வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லட்டு உருண்டை செய்ய போகிறேன். அது என்னென்ன போட்டு நான் வறுக்கிறேன்றதை நீங்கள் கவனமாக பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்து விட்டிங்கனாலே போதும். எல்லா சத்துக்களும் அதில் அடங்கியிருக்கு. அவங்க சாப்பாடு சாப்பிடாம வந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, கவலை இல்லாமல் இருக்கலாம். அந்த லட்டு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிட்டு வருவாங்க. அது சாப்பாடு கொண்டு வர்றாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி லட்டு பிடிச்சி கொடுத்து விடுங்க. இந்த லட்டு சாப்பிட்டாங்கனாலே போதும், அவங்களுக்கு எல்லா சத்தும் அதில் கிடச்சிரும். ஓகேவா? இப்போ நான் ஒவ்வொன்றா வறுக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து 200 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா வானொலி அடுப்பில் வச்சுருக்கேன், காயட்டும். காஞ்சோன்னா ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்து போட்டுக்கிறோம். 200 கிராம் கருப்பு உளுந்து. அதை நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி தோல் வெடிக்கிற சவுண்டு வரும்போது எடுத்துருங்க, எடுத்துடலாம். ஏன்னா கருப்பு உளுந்து வந்து வறுக்கும்போது தெரியாது, அது கருகுதா, அது ரொம்ப கருப்பாகுதான்னு தெரியாது. இந்த மாதிரி வெடிக்கிற சவுண்டு வரும்போது எடுத்துடணும். அடுத்து வந்து கருப்பு கவுனி அரிசி 100 கிராம் எடுத்து வச்சுருக்குறோம். இதையும் வறுத்துக்கிடுவோம். இதையும் பொண்ணு வறுவலாக வறுத்துக்கலாம். பாருங்கள், அரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பொரிஞ்சு வர அந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். அடுத்து போடுறது பாருங்கள் பார்லி அரிசி, அதுவும் 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கவனமாக பார்த்துக்கோங்க பாட்டி என்னென்ன போடுறேன்றது. பார்லி அரிசி ரொம்பவே நம்ம உடம்புக்கு சத்து உள்ள பொருள் பார்லி அரிசி. அடிக்கடி பார்லி அரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சமையலில் நம்ம கஞ்சி வச்சு கூழ் நம்ம செய்வோம் இல்லையா, ராகி மாவு கூழ், அதில் கூட பவுடராக பண்ணி இந்த மாதிரி வறுத்துட்டு பவுடராக பண்ணி ராகி கூழ் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அடிக்கடி சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்ல பொருள் நம்மளுக்கு பார்லி அரிசி. பார்லி அரிசி இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அது கலரே மாறிடுச்சு பாருங்கள். ஒயிட் கலராக இருந்தது கொஞ்சம் நேரம் மாறிடுச்சு பாருங்கள். இதை எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சோளம், மக்காசோளம். மக்காசோளம் வாங்கி பாட்டி வறுத்துட்டு நுணுக்கி வச்சுருக்கிறோம். இந்த பாருங்கள் மக்காசோளம்.
தெரியுதா? மக்காசோளம் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நான் குழந்தைங்களுக்கு ஏதாவது செய்யும்போது எடுத்து வறுத்துட்டு இன்னும் பவுட்ரு போல் நுணுக்கி கொடுத்துருவேன். இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக இந்த மாதிரி நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சமைக்கும்போது என்ன கூழ் காய்ச்சும் போது எந்த ஏதாவது செய்யும்போது கொஞ்சம் இப்படி லேசாக வறுத்துட்டிங்க மிக்சியில் பவுட்ரு பண்ணிங்கன்னா பவுட்ரு ஆயிரும். ஏற்கனவே இதை வறுத்து தான் வச்சுருக்கிறேன். இது பாதி வறுபட்டுருச்சுன்னா போதும், ரொம்ப வறுபட வேணாம், கருகிரும். அடுத்து பாருங்கள், பூசணி விதை. பூசணி விதை 50 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். அது கூடவே 50 கிராம் வெள்ளரி விதை அதையும் போட்டுக்கிறோம். பாதாம் எடுத்து வச்சுருக்கேன், 50 கிராம் பாதாம், அதையும் போட்டுக்கலாம். இது மூணும் ஒன்றாவே வறுபடும், ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. பூசணி விதையில் நிறையா சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி பூசணி விதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மாத்திரை மருந்தெல்லாம் அந்த வயிற்றுல பூச்சி இருக்கிறதுக்கு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்க தேவையில்லை. இந்த பூசணி விதையை அடிக்கடி சமையலில் இந்த மாதிரி ஸ்வீட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து வயிற்றுல பூச்சி இருக்காது, பூச்சி செத்து போயிடும், பூச்சி வர உற்பத்தி ஆகாது, குழந்தைங்க ஆரோக்கியமாக வளருவாங்க. இப்போ இது கூடவே என்ன பண்ணுறேன், பட்டை 2 பட்டை, ஒரு சின்ன சின்ன கிராம்பு ஒரு 3 கிராம்பு, பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏலக்காய், சின்ன சின்ன ஏலக்காய் 10 ஏலக்காய் இது கூடவே போட்டு வறுத்துருங்க. இது ஏன் போடுறோன்னா நம்ம சாப்பிடும்போது திகட்டாமல் இருக்கும், வாசனையும் இருக்கும். அதே மாதிரி ஏலக்காயிலையும் நல்ல மருத்துவ குணம் இருக்குது, பட்டையிலையும் இருக்குது, கிராம்புலேயும் இருக்குது. அதனால் நிறையா போட வேணாம், கொஞ்சம் போடுங்க. சாப்பிடும்போது திகட்டாமல் இருக்கும், குழந்தைங்களுக்கு எந்த உபாதையும் வராது. இந்த மாதிரி இது போட்டு நம்ம ஸ்வீட்லலாம் இது கொஞ்சம் கலந்துக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். எல்லாத்துக்குமே, பெரியவங்களாக இருக்கட்டும் சின்னவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கொஞ்சம் நல்லதாக கொஞ்சம் செமிக்கும். கொஞ்சம் நம்மளுக்கு சாப்பிட இன்னும் கொஞ்சம் அந்த வாசனை மனம் இருக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். சரியா? அது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பட்டை, இந்த கிராம்பு, இந்த ஏலக்காய் பாருங்கள், எல்லாம் வறுபட்டுருச்சு நல்லா. பாதாம்லாம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம், போதும். பார்த்து என்னென்ன போட்டேன்னு சொல்லி கவனம் வச்சுக்கிட்டீங்கல்ல. இப்போ இது நல்லா ஆறின பிறகு நுணுக்கிடலாம். அது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், இருந்தாலும் அந்த சூடுலேயே கொஞ்ச நேரம் வதக்கலாம். அப்படியே நல்லா கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க அடுப்பில். இந்த வானொலி நல்லா கனமான வானொலி. பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வறுத்து போட்டிருக்கிறேன். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பின்ன அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஆறட்டும். ஆறட்டும், நல்லா நுணுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே மிக்ஸி ஜாடியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இது நல்லா பொடி பண்ணியாச்சு. எல்லாத்தையும் பொடி பண்ணிட்டேன் பாட்டி. இதுலேயே கொஞ்சம் பொடியை எடுத்து வைக்க போகிறேன். அது எதுக்காக எடுத்து வைக்கிறேன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. பொடியை எடுத்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கிற போகிறேன். இதை பாருங்கள், இவ்வளோ பொடி எடுத்து வச்சுக்கிறேன். நல்ல வாசனை, அந்த பட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா கம கம கமன்னு வாசனை வரும். இப்போ பாட்டி பாருங்கள், 300 கிராம் நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. அது வந்து மண் இருக்காது, மண் இல்லாத நாட்டு சக்கரை வாங்கிக்கோங்க. இதில் மண் கல்லெல்லாம் எதுவுமே இருக்காது. அதனால தான் நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன் பாட்டி. கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிக்கே உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இந்த அளவுக்கு பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். பாருங்கள், கையை எடுத்துமே ஒட்டுது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கையில் நம்ம எடுக்கும்போது பிசு பிசுன்னு இருந்தால் போதும். பாவு பதம்லாம் வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ சர்க்கரை பாவு எடுத்து அதில் ஊற்றுவோம். நெய் அதிகமாக ஊற்றாதீங்க, ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும். எல்லாத்தையும் கட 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 கடன்னு ஊற்றிடக்கூடாது. போதுமான அளவு தான் எடுத்து ஊற்றணும். அது அப்படியே இறுகிரும். கரெக்டாக பக்குவமாக செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க, எல்லாமே நல்லா வரும். இந்த மாதிரி கிளறணும். நீங்கள் சுற்றி சுற்றி இப்படி கிளறுனீங்கன்னா இந்த இனிப்பு வந்து எல்லா பக்கமும் வந்து சேரும். எல்லா பாவும் காய்ச்சினதெல்லாம் உடனே மலார்னு ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். அது போதுமான அளவு தான் எடுத்துக்கும், அதுக்கு மேலே எடுத்துக்காது, கொல கொலன்னு ஆயிரும். அந்த மாதிரி எல்லாம் அப்படியே கவுத்தி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து ஊற்றுங்க. பிடிக்கிற பக்குவத்துக்கு வருதான்னு பார்க்கணும்.
பார்த்திங்கன்னா பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இன்னி வந்து ஊற்ற வேண்டாம், பாவு ஊற்ற வேண்டாம். பாவு எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு இனிப்பு நிறைய வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எனக்கு இனிப்பு போதும், இதுவே நல்லாவே இனிப்பு இருக்குது. இந்த மாதிரி லட்டு உருட்டி வச்சுக்கோங்க. கடகடன்னு உருட்டிருங்க, இல்லாட்டி கெட்டியாயிரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு லட்டு இருக்குது, அதையும் காமிக்கிறேன். குழந்தைங்க ஆரோக்கியமான பொருள் நான் காமிக்கிறேன். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு எப்படி நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்து விடுவீங்களோ அந்த மாதிரி லட்டு உருண்டையெல்லாம் என் பேரனுக்கு நான் கொடுத்து விடுவேன். அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தான் இன்றைக்கி ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டி வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோலாம் பாட்டிக்கு என்னென்ன ஸ்வீட்லாம் தெரியுமோ அதெல்லாம் நான் போடுறேன். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான சத்தான உணவெல்லாம் பாட்டி நிறையாவே செஞ்சு கொடுப்பேன் என் பேரனுக்கு. அதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவை உங்கள்கிட்டையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேன், இல்லாட்டி வீடியோ ரொம்ப லாங்காக போகும். பார்த்திங்கன்னா லட்டு உருண்டை அழகாக பிடிச்சி எடுத்துட்டேன். அழகாக அந்த லட்டு உருண்டை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். நான் கொஞ்சம் எடுத்து வச்சேன் இல்லையா, அது இந்த லட்டுக்கு வந்து ஒரு 80% தான் அரைச்சிருப்பேன். அப்படி தான் அரைக்கணும் லட்டுக்கு. இது வந்து நம்ம பாலில் போட்டு கலக்கி குடிக்கிறதுக்கு. இதே ஒரு சத்து மாவு மாதிரி இந்த மாதிரி நீங்கள் போட்டு வறுத்து நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா சத்து மாவு மாதிரி குழந்தைங்களுக்கு பாலில் போட்டு கலக்கி கொடுக்கலாம். நீங்களும் உங்களுக்கு பால் பிடிக்கலைன்னா சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் போட்டு கலக்கி குடிங்க. கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இது வந்து 100% அரைச்சிக்கிறணும். இது வந்து நான் 80% தான் அரைச்சிருக்கிறேன். அப்போ தான் அது லட்டு சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். ரொம்ப மாவு மாதிரி அரைச்சோம்னா நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் பால் வச்சுருக்கிறேன். பாலில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு கலக்கிட்டு குடிச்சிங்கன்னா மால்டோவா மாதிரி அருமையாக இருக்கும் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு. நல்லா கரைஞ்சிரும். மால்டோவா குடிக்கிற மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியும் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அடம் பிடிச்சாங்கன்னா இந்த மாதிரி பாலில் 1.5 ஸ்பூன் போட்டு கலக்கி கொடுத்துட்டு இந்த உருண்டை லட்டு உருண்டை ஒரு 3 உருண்டையை உங்களுக்கு கொடுத்து விட்டிங்கனாவே போதும். அவங்களுக்கு போதுமான சத்து அவங்களுக்கு கரெக்டாக கிடச்சிரும். குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும், பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். பாட்டி அருமையான ஒரு உணவு உங்களுக்கு, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் அருமையான உணவு பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். அது வந்து சீக்கிரம் இதே மாதிரி ரொம்ப செலவெல்லாம் ஆகாது. நம்ம செலவு சாமான் வாங்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம்னா ஒன்றுமே தெரியாது நம்மளுக்கு. ஓகேவா? நீ பேசிக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம், நிறையா சொல்லலாம் இதை பற்றி. பாட்டிக்கு இதோடு நிறுத்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. பாட்டிக்கு இந்த உருண்டையை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பாட்டிக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லணும். ஓகேவா? பாட்டி எதிர்பார்ப்பேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.